திருச்சி மன்னார்புரம் சந்திப்பில் muthoot finance சமூக பொறுப்பு திட்டம் கீழ் 4 லட்சம் மதிப்புள்ள அதிநவீன ANPR camera மாநகர காவல்துறை ஆணையர் துவக்கி வைத்தார். muthoot finance தங்களது சிறப்பு திட்டம் மூலம் சுகாதார மேம்பாடு, கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாடு, போக்குவரத்து பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு சமூக முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்துகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மன்னார்புரம் சந்திப்பில் 4 லட்சம் மதிப்புள்ள அதிநவீன ANPR camera வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பேசினார். இந்த நவீன தொழில்நுட்பம் மூலம் சாலை பாதுகாப்பு, வாகன தணிக்கை, குற்ற நடவடிக்கை கண்காணிப்பு, தகவல் பகுப்பாய்வு, போக்குவரத்து விதி மீறல் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். நிகழ்ச்சியில் திருச்சி நகர தொழில்நுட்ப துணை கண்காணிப்பாளர் ராஜேஷ், திருச்சி நகர துணை காவல் ஆணையாளர் கென்னடி, காவல் ஆய்வாளர்கள், போக்குவரத்து ஆய்வாளர்கள், trichy Muthoot நிதி நிறுவன மேலாளர் பிரேம்குமார், சிறப்பு திட்ட மண்டல மேலாளர் ஜெயக்குமார், muthoot நிதி நிறுவனம் மாவட்ட நிர்வாக மேலாளர் அருண் கணபதி, மாவட்ட விஜிலென்ஸ் அதிகாரி ராஜமாணிக்கம், மார்க்கெட்டிங் சதீஷ்குமார், கிளஸ்டர் மேலாளர்கள் லோகநாதன், தினேஷ் குமார், கிளை மேலாளர்கள் விஜயகுமார், ஜெயராம் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சி.